பனு இஸ்ரேலுடைய வரலாறை நீங்கள் பார்த்திருப்பீர்கள் அவர்கள் இஸ்ராயில் என்றே பேர் வைத்தார்கள் அல்லாஹ் யா பனி இஸ்ராயில் என்றே கூப்பிடுகிறார் அந்த இஸ்ரேலர்கள் என்ன துரோகத்தை செய்தார்கள் அவருடைய கல்புகள் மாறி எங்களுடைய கல்புகள் வரக்கூடாது சிராத் அல்லதீன அந்த அலையும் மகதூபி அலையும் வலந்தாலி நீங்கள் குருவான பிரட்டி பாருங்க மகதூபுக்கு அல்லா பல வசனங்கள் பக்ரா நிஷா ஆலிம்ரான் எல்லாம் மகதூபுகளுக்கு விளக்கம் தரம் லால் நீங்கள் வழிகட்டவர்கள் யார் அல்லாஹை கோபப்படுத்தினவர்கள் யார் இந்த ரெண்டு பேர் யகூதிகள் நசாராக் அல்லாஹே சொல்லுகிறான் மகதூபகல் யகூதிகள் நசாராக்கள் வந்து வழி கெட்டவர்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் மூசாலி சல்லாத் உசலாம் அப்படி தெளிவாக வைஸ் ந ஜெய்னாக்கும் இன்னாலி பிராவுன்னு எ சு மூனக்கும் சு அல்லாஹ் அல்லாஹ் ரகுல்லாவி என்ன செய்கிறான் ஃபிராவுனுடைய கூட்டத்திலிருந்து பனு விழாவில் காப்பாத்துறா வைஸ் ஃபரக்னல் பிக்குமுல் பஹஹர் அதாவது பஹர் கடலை பிரிக்கிறான் எப்படி பிரிக்கிறான் குள்ளு பிற்கின் கத்தவுதில் அவை வந்து நிக்கிறார்கள் மூசா நபி கூட்டி வந்துட்டாங்க பிறவுடைய பட்டாளம் பின்னாடி வருகிறது என்ன சொன்னார்கள் தெரியுமா அந்த நபியை இவ்வளவு காப்பாற்றி வந்த நபி இவ்வளவு தூரத்துக்கு வந்த இன்னா லமுதுரக்குன் இந்த கல்வி வரக்கூடாது அல்ல அப்படி இல்லையா இன்னா லமுதுரக்குன் எதுக்கோ தெரியாது இஸ்ராயல் பேர் வைத்திருக்கிறார்கள் அல்ல அப்படி சபித்து சொல்கிறானே அந்த கூட்டத்தை அதை ஞாபகப்படுத்துவதுக்கோ தெரியாது இந்த பேரை வைத்திருக்கிறார் அந்த நாட்டுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி வைக்கப்பட்ட பேர் அல்ல அப்படி என்ன சொன்னார்கள் தெரியுமா மூசா நல்லா இருந்தமே மூசா மாட்டிட்டமே இன்னா லமுத்திரக்குன் எப்படி இருக்கும் ஒரு நபிக்கு இவ்வளவு தூரம் கூட்டி வந்தோம் கல்வை பாருங்கள் அவருடைய கல்வி அந்த கல்வியில் எப்பையும் தான் மூசா நபி என்ன சொன்னார் பதிரி போல் ஆஹா வர்றானா முடிஞ்சு போச்சு முன்னாடி கடலா அங்கால வழியில் ஹெலிகாப்டரா வரும் பெரசூட்டா வரும் என்ன சொன்னாரு இன்னமா ஐயா ரப்பி சயகுதி இதுதான் மூமினுடைய கல்வி நீங்கள் நிஜமாக தொழுதி கத்தி உங்களுடைய களத்துக்கு வந்தாலும் இதுதான் பேச்சு இன்னமா ஐயா ரப்பி சயகுதி என்னுடைய ரப்பு என்னோடு இருக்கிறார் அவன் வழி காட்டுவான் என்றார்கள் என்ன சொன்னார்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வகையை அறிவித்தான் வழி எதென்று தெரியாது அவருக்கு பூமி பழக்குமா கடல் பிரியுமா என்ன ரப்பு எனக்கு வழி காட்டுவார் இதுதான் கல்வி அவருடைய ஐபாதத்துக்கு அல்லாஹ் கொடுத்த பரிசு அடித்தார் கம்பை பிரிந்தது குல்லு பிரிக்கின் ஒவ்வொரு பிரிவு அதிசல் வருகிறது பன்னெண்டு கூட்டமாக அவர்கள் இருந்தார்கள் ஒவ்வொரு பிரிவும் மலைகள் போன்று நின்றது கடல் அதுல சேரும் சகதியும் இல்லாமல் நடந்து போனார்கள் போய் அடுத்த பக்கம் தாண்டின உடனே அல்ல அப்படியே சேர்த்தன் அவ்வளவு பெரிய அதிசயம் கண்ணால் பார்த்தார்கள் பார்த்துவிட்டு என்ன சொன்னார்கள் தெரியுமா அப்படியே இஜ்ஜல்லனா இலாஹன் கமாலஹு மாலியா மூசா தான் போகிற வழியில் ஒரு கால இந்த மாதிரி சிலையை வச்சு வணங்குறாங்க இதை மாதிரி எங்களுக்கு கொண்டு செஞ்சு தந்தால் சூப்பராக இருக்குமே மூசா எப்படி கோபப்பட்டார் தெரியுமா சொன்னார்கள் அல்லா மூசா இஸ்லாத்துடைய பொறுமையை பேசினார்கள் அப்படி சோதித்தார்கள் எப்படி சிலை இருக்கிறதோ அப்படி ஒன்றை கேட்டார் அல்லாவுடைய நல்ல நாற்பது நாள் மூசா நபி போனார் அல்லாவுடன் சூர்மா அல்லாஹ் ரபுல் அளபின் மூசா நபிக்கு வேதத்தை வந்து பார்த்தால் இவர்கள் என்ன பண்றாங்க காலை கன்றை வணங்கி கொண்டிருக்கிறார் அதாவது ஒரு சிலை செய்து வணங்குறாங்க புடித்து இழுத்தார் கைகளை கொண்டாந்தது வேதம் தௌராத் அந்த பலகைகளை தூக்கி வீசினார் அப்படி கீழப்படும் அவ்வளவு கோபம் மூசா நபிக்கு ஒரு மனிதனுக்கு கோபம்பராமக்கு திருக்குருவான் பேசுது அப்படியே போட்டு விட்டு ஹார் பிடித்து இழுத்தார் பிடித்து கேட்டார் என்ன அப்பா என்ன அப்பா நடந்தது என்ன செய்தாய் அவர் சொன்னார் என்னை அத்துமீறி விட்டார்கள் என்றார் என்னை அத்துமீறி போய் விட்டார்கள் அவர்கள் என்ன பண்ணினார்கள் உள்ள தங்கத்தை எல்லாம் போட்டு மாடு கத்துற மாதிரி கத்துதாது அதை மாதிரியே செய்தார்கள் இதுதான் யகுதிகள் அல்லாஹுடைய நெல்லடிய கல்பு எவ்வளவு ஈமானை கொடுத்தாலும் அந்த கல்பு ஏற்றுக் கொள்ளாது அந்த தொண்டைக்கு கீழ் இறங்காது அந்த யகுதிகளுக்கு அல்லாவுடைய நெல்லடியார்களே என்னானது அதுலையும் அவ்வளோ பேரை வந்து அவர் சொல்லிக் கொடுத்தார் அதாவது மூசா கிதாபை சொல்லிக் கொடுத்தார் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தார் அதுக்கு மேல ஒன்றை கேட்டார்கள் என்ன கேட்டார் இப்படி ஒவ்வொன்றா மண்ணு செல்வாவை அல்லாஹ் இறக்கினான் இதை சாப்பிடுங்கண்டு மூசா இதே நாளும் சாப்பிடலான்டான் எங்களுக்கு வேற வேற ஐட்டம் வேணும் அல்லாஹ் அல்லாஹுடைய நல்லடியார்களே கல்வியில் எப்பொழுதும் சட்டிஸ்பைடே இல்லை இவர்கள் தன் மகுலூபுகள் நாங்கள் சூரத்துள் பாத்தியாவை உணர்ந்து கேட்டோமா ரப்பே அந்த மகளூபுடைய கல்புகள் எப்பொழுதும் திருப்தி பெறாதியா அல்லா அவர்கள் திரும்ப திரும்ப அதைத்தான் கேட்டார் நசாராக்கள் அவர்கள் வழி கேட்டவர்கள் அவர்கள் கண்ணை பொத்துட்டு அதே ரோட்டில் பின்பற்றி போவார்கள் அவர்கள் அல்லாவ கோபடுத்தின கூட்டம் இல்லை கண்ணை பொத்துட்டு சும்மா போவார்கள் இவர்கள் வேண்டும் என்று இவர்கள் குத்து குத்தி செய்வார்கள் அல்லா அப்படி நல்லடியார் இந்த வேதத்திலே அல்ல அதனால்தான் நபி சல்லா அலி செல்லத்துக்கு இந்த வேதத்தை சொல்ற நேரம் உம்மி நபிக்கு அரக்கின இந்த வேதத்தை நம்ப மாட்டீர்கள் அகல் கிதாப்னு பண்ணு நீங்கள் கொஞ்சம் குருவான படிச்சு பாருங்க உங்களுக்கு ஒரு ஆச்சரியமான வரிகள் வரும் வேதக்காரர்களே இந்த வேதத்தை நம்புங்கண்டு வரும் சில இடங்களில் எப்படி வரும் தெரியுமா உம்மி நபிக்கு இறக்கின இந்த வேதத்தை வேதக்காரர்களை நீங்கள் நம்ப நான் கேப்பேன் ஏன் தெரியுமா அவர்கள் நம்பாதது காரணமே உம்மி என்ற ஒரே வாசல் உம்மி எழுத படிக்க தெரியாது மனசில் உள்ள வஞ்சகம் அல்லாவுடைய நல்லடியாலே அல்லா நபியை உம்மி ஆக்கினதே அதனாலதான் உம்மி நபியை தேர்ந்தெடுத்தது எதுக்கு சந்தேகப்படுவான் குருவான் சொல்லுது இவருக்கு எப்படி மூசா நபி தெரியும் இவருக்கு எப்படி மரிய மலேசியா தெரியும் படிக்க தெரியாது சரி இப்ப கூட்டாளி யாராவது கூட்டாளி இருக்கிறாரா இப்படி படிச்சு வந்தவர் அப்படி ஒருத்தர் இருக்கிறாங்களா சொன்ன அப்பக்கம் சொல்லி கொடுக்க மாட்டாரா அந்த கூட்டாளியே முனாஃபிகள் சொல்ல மாட்டாங்க இவர்கிட்ட தான் படிச்சாருண்டு அப்படி யாருமே இல்லை இந்த நபி எப்படி சொல்கிறார் மரிய மலேசலாத்தை யாரு வளர்க்குறண்டு மசூரா போகுது குருவான் பேசுது ஜக்கரியா நபி அங்கே இருக்கிறார் பேனைகள் வீசப்படுகிறது அவ்வளவு உச்சக்கட்டம் அல்ல குருவானில் ஆலயம் சொல்லி காட்டுற நபியே அந்த சபையில் நீங்கள் இருக்கவில்லை மரியாமை யார் வளர்ப்பது என்ற சபையில் நீங்கள் இருக்கவில்லை இதை நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கிறோம் அவர்கள் எப்படி சண்டை பிடித்தார்கள் தெரியுமா நபி சல்லா சார் அறிவித்து கொடுக்காங்க மக்களுக்கு போய் பார்த்தார்களா எதுக்கல்ல அதையெல்லாம் சொல்றான் தெரியுமா உங்க வேதத்தில் இருக்கிறா பாரு உங்க புக்கில் இருக்கிறா பாரு இது பொய்யா பாரு முழு உலகத்துக்கும் எகுதிகள் மறைத்தது போன்று யாரும் மறைக்கல அல்லாவுடைய நல்லடியார்களே குகைவாசிகள் பதினெட்டாவது அத்தியாயத்தில் என்னாச்சு குகையில் உள்ள அது எல்லா சான்றையும் கண்டு அந்த ஏடையும் கண்டுபிடிச்சிட்டாங்க கண்டுபிடிச்ச சிஎன்என்ல அதுக்குரிய விஷயங்களும் அதாவது டாக்குமெண்ட்ரி வெளியிட்டாங்க என்ன சொன்னார்கள் முன்னாடி ஈசா நபிக்கு பிறகு ஒரு கூட்டம் ஒரு இளைஞர்களை பத்தி விவாதம் பேசுகிறார்கள் அறிவித்து கொடுக்கிறான் அப்படி இருந்தாங்க இப்படி வாழ்ந்தாங்க அல்லாவுடைய தூதர் சொல்றாங்க அந்த மக்கள் ஆச்சரியமா பார்க்கிறாங்க என்றால் அவர்களுக்கு ஒரு சிலருக்கு இது தெரியும் ஒரு பகுதி அல்லாவுடைய தூதர் சொன்ன விஷயம் அவர்கள் இஸ்லாத்தில் தான் இருந்தார்கள் அவர்கள் ஒரே ரப்பை தன் வணங்கினார்கள் ஈசா நபிக்கு பிறகு வந்த கூட்டம் அதனால அவங்க இன்ஜின்ல இது இல்லை ஆனால் மக்களுடைய அது இருக்கிறது அவங்களுக்கு அது தெரியும் அல்லாஹுடைய நல்லடியார்களே இது கண்டெடுக்கப்பட்டு மைக்ரோஸ்கோப் பண்ணப்பட்டு லாஸ் ஏஞ்சல்ஸ்ல யூனிவர்சிட்டியில் வைத்து அதை பாதுகாத்த ப்ரொஃபசர்மார்கள் ஐம்பது வருஷம் அது உலகத்தில் மறைச்சி எல்லாத்தையும் பிறகு ஒரே ஒத்தம் வந்து வெளியிட்டான் என்ன வெளியிட்டா இட் கன்ஃபார்ம் குருவான் அது குருவானை உண்மைப்படுத்தா அவ்வளவு ஸ்கிரிப்டையும் பார்த்துவிட்டு என்ன சொன்னார்கள் இதில் ஒரு இறைவனை பத்தி தான் பேசப்படுகிறது அந்த ஈசா நபிக்கு வந்து பிறகு வந்தார்களே குகைவாசிகள் நல்லா பேசுறானே அது இஞ்சியிலும் இல்லை தௌராத்திலும் இல்லை அந்த குகைவாசிகள் ஈசா நபிக்கு பின் வந்த கூட்டம் அவர்கள் வந்து ஒரே இறைவனை பற்றி இன்னும் அவர்கள் இளைஞர் கூட்டம் அவர்கள் அந்த கோயில் போய் வசித்தார்களே அவர்களை பத்தி சொன்னப்பட்ட அந்த கோயிலை இல்ல ஏடுகளை இன்றைக்கு கண்டெடுத்து அந்த ஏடுகள் இன்றைக்கும் பாதுகாப்போடு இருக்கிறது அல்லாஹுடைய நல்லடியார்களை போட்டோ பண்ணப்பட்டு பாதுகாப்போடு வைத்து அதனுடைய வார்த்தைகளையும் ஸ்லிப் ஆகி சிஎன்என்ல வெளியாகிட்டு என்றால் முஸ்லீம்கள் கேட்குற அளவுக்கு அல்ல நச நசீபாக்கி விட்டான் என்றால் அல்லாஹுடைய நல்லடியார்களே இவ்வளவு தெளிவாக தெரிகிறது இது உண்மை என்று தெரிகிறது அவருடைய கல்புகளில் நோய் இருந்தது அவருடைய கல்புகளில் நோய் இருந்தது தான் மறுத்தார்கள் இல்லை என்றால் எழுத படிக்க தெரியாத நபி என்றால்ல அந்த வாசகத்தை சேர்த்து சொல்ல மாட்டேன் உண்மி நபிக்கு நாங்கள் இறக்கினோம் ஏன் தெரியுமா உங்க வேதத்தை அவர் படிச்சுட்டாரு நினைச்சிடாத அதனால உண்மி நபி உன் வேதத்தை தொடவே தெரியாது உதவி போய் ரெண்டு வாசகத்துக்கு பிழை சொன்னார்கள் அல் பிஷ்மில்லாயு ரஹ்மான் ரயும் ரகுமானை தெரியாது ரஹிமை தெரியாது எடுங்க என்றார் அல்லாஹ் தெரியும் என்றார்கள் அலிபின் நபி தாள் சொல்லிட்ட கேட்டார் என்ன யாரோ சொல்லல பரவாயில்ல எடுங்க என்றார்கள் பிஷ்மில்லாஹ் ஓகே

அந்த இடம் எங்கே காட்டு நான் அழிக்கிறேன் என்றார் அதை காட்டுங்கள் சூழ்நிலாண்டு எங்கே இருக்குது நான் அழிக்கிறேன் என்றார் அந்த அளவுக்கு எழுத தெரியாது படிக்க தெரியாது அல்லாஹுடைய தூதர் ஆச்சரியமாக பேசினாரே இதுக்கு முன்னாடி வந்த நபிமார்கள் எல்லாம் இது வகை என்பதை நிரூபிப்பதுக்கல்லா செய்தது அவர்களுடைய கல்வி எதை வகை என்று நிரூபித்தானோ அதையே சந்தேகம் கொண்டார்கள் அல்லாஹுடைய நல்லடியார்கள் அதையே சந்தேகம் கொண்டு அழிந்து போனார்கள் அல்லாஹ் ரபுல் ஆலமின் அப்படிப்பட்ட கெட்ட கூட்டத்தினரை விட்டும் பாதுகாப்பு தேடத்தான் ஒரு நாளைக்கு பதினேழு அதாவது பதினேழு தடவை கடமையான தொழுகைகளை சூரத்துல் ஃபாத்தியாவை ஓதுறோம் தயவு செய்து ஓதாதீங்க விட்டு சுராத்தல் முஸ்தகே நேரான பாதையை காட்டிவிட அல்லாஹ் என்று கேட்கிற நேரம் அந்த மகளூபுகளை விட்டும் லாலின்களை விட்டும் பாதுகாப்பு தேடுங்கள் உணர்வாக கேளுங்கள் அல்லாஹு ஜல்லஷானு இந்த இரவுகள் அதிகமாக கேளுங்கள் ரப்பனா லா து குலூபனா அடிக்கடி கேட்கணும் கல்விகள் அல்லாஹ்வுடைய கையில் இருக்கிறது அது தடம் பெறக்கூடியது யார் அப்பே நேர்வழி இது என்று காட்டியது

யார சொல்லா எங்கள் விஷயத்தில் நீங்கள் பயப்படுகிறீர்களா இவ்வளவெல்லாம் தியாகம் செய்த இந்த சஹாபாக்கள் விஷயத்தில் பயப்படுகிறீர்களா அனஸ் பின் மாலிக்கை பார்த்து ரசூல்லா சொன்னார்கள் அனஸ் அல்லாஹுடைய விரல்களுக்கு மத்தியிலே கல்விகள் இருக்கிறது அனஸ் அல்லாஹு பெரட்டி போட்டு விடுவான் அனஸ் என்றார்கள் அதனால் அல்லாஹுடைய தூர் அதிகமாக கேட்டார் அல்லாஹுடைய தூர் கேட்ட அடுத்ததுவா ஹுதா அல்லாஹுனா அல்லாஹுடைய நல்லடியார்களே இந்த இரவுகளெல்லாம் நாங்கள் தக அதாவது சுஜூதுகளில் ரசூல்லா சொன்னார்கள் நீங்கள் சுஜூதுகளில் அதிகமாக துவா செய்யுங்கள் அதிகமாக அல்லாவிடம் கேளுங்கள் என்றார்கள் அந்த அடிப்படையிலே சுஜூதுகளில் இருக்கிற நேரம் அதே மாதிரி அத்தகையாத்தில் இருக்கிற நேரம் அல்லாவிடம் நிறைய துவாக்கள் கேளுங்கள் அல்லாஹுடைய நல்லடியார்களே ரஹ்மான் மூன்றாவது இரவில் அதாவது இரவை மூன்றாக பிரித்த அதனுடைய கடைசி பகுதியிலே வானத்துக்கு வந்து கேட்கிறானே மன்னிப்பு தருகிறேன் மன்னிப்பு கேட்பவர்கள் உண்டாண்டு கேட்கிறானே அல்லாஹுடைய நல்லடியார்களே குருவானுடைய கல்பு நெஜமாக இந்த குருவானை நாங்கள் ஓதிருந்தால் இந்த இரவுகளெல்லாம் நாம் நம்மளை விழித்து கொண்டு அல்லாவிடம் பேசுவதற்கு தயாராகி விடுவோம் தகஜத்திலே